உதகை சட்டமன்ற தொகுதியில் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தல் குறித்த தெருமுனை பிரச்சாரமானது மாவட்ட கழக செயலாளர் கப்பச்சி வினோத் தலைமையில் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக உதகை அருகே குந்தா கிழக்கு ஒன்றிய செயலாளர் வசந்தராஜன் ஏற்பாட்டில் முள்ளிக்கூர் மற்றும் சுற்றுப்புற கிராமங்களில் மாவட்ட கழக செயலாளர் கப்பச்சி வினோத் தலைமையில் தெருமுனை பிரச்சாரம் நடைபெற்றது. இதில் உரையாற்றிய மாவட்ட கழக செயலாளர் கப்பச்சி வினோத், மலை கிராம மக்கள் சிகிச்சைக்காக நகர்ப்புறங்களில் சென்று சிகிச்சை செய்ய காலதாமதம் என்பதால் அம்மா மினி கிளினிக் என்ற உன்னத திட்டத்தை தொடங்கி இதன் மூலம் கிராம மக்கள் பயனடைந்தனர் என்றும், ஆனால் விடியா திமுக அரசு இன்று திட்டத்தை முடக்கி மக்களின் உயிருடன் விளையாடி வேதனையடைய செய்துள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் ஐநூறுக்கும் மேற்பட்ட கிராம மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக பொறுப்பேற்க அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என ஆதரவு கோரினார். இதில் கழக நிர்வாகிகள் ஏராளமான கலந்து கொண்டனர்.